தொடர்ச்சியாக பாலா மீதான விமர்சனங்கள் அப்படின்றது சோசியல் மீடியா முழுக்கவே வந்து எழுந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாலா அவர்கள் தொடர்ச்சியாக வந்து நிறைய உதவிகளை வந்து மக்களுக்கு வந்து செஞ்சிட்ருக்காரு. இல்லாத ஏழைகளுக்கு வந்து மிதிவண்டி வாங்கி கொடுக்கறது, இருசக்கர வாகனம் வாங்கி கொடுக்கறது, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கறது, இன்னும் வரக்கூடிய நாட்கள் ஹாஸ்பிட்டல் கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து அந்த ஒரு ஒரு ரூபாயையும் பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்காக செலவு பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்தில் பாலா அவர்கள் வந்து விஜயகாந்தை பற்றிலாம் வந்து மேடையில் வந்து பேசியிருப்பார். விஜயகாந்த் அவர்கள் பண்ணதில் 1% நான் வந்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ரொம்ப உணர்ச்சிகரமாகலாம் வந்து மேடை பேச்சுக்கள்லாம் வந்து பாலா அவர்கள் வந்து பேசினார். அப்படி பேசுகிற அந்த மனுஷனை இன்றைக்கி சோசியல் மீடியா முழுக்க வந்து வச்சு செய்கிறாங்க. என்னடா காரணம் அப்படின்னா, பாலா அவர்கள் செய்த விஷயங்கள் எதுவுமே வந்து உண்மை கிடையாது. அவர் வந்து அந்த ஆம்புலன்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து செஞ்சார். 8 ஆம்புலன்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து பண்ணார். அந்த 8 ஆம்புலன்ஸுமே வந்து போலியான ஆம்புலன்ஸ். எதுக்குமே பார்த்தீங்கன்னா சரியான டாக்குமெண்ட்ஸ் வந்து கிடையவே கிடையாது. எல்லாமே காலாவதியான ஆம்புலன்ஸுகள், பழைய வண்டிகள், ஆட்டோவெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து அதுக்கு வந்து பாடி கட்டி அதை பார்த்தீங்கன்னா வந்து மீண்டும் வந்து ஒரு சிலருக்கு வந்து காசை கொடுத்து அதை வந்து ஆம்புலன்ஸாக மாற்றி ஐசியூ தரத்தில் வந்து நாங்கள் வந்து ஆம்புலன்ஸை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து ஏமாற்றிருக்கிறாரு. எதற்காக இப்படி வந்து பண்ணார், ஏன் இப்படி வந்து பண்ணுறாரு, இவருக்கு யார் வந்து பணம் கொடுக்குறாங்க, எங்கேருந்து பணம் கொடுக்குறாங்க, எதற்காக இவர் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யணும் அப்படின்ற இந்த கேள்வி வந்து தொடர்ச்சியாக எல்லாருடைய மனசுலையும் வந்து எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. 8 ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கு, 8மே பார்த்தீங்கன்னா சரியான டாக்குமெண்டேஷன் வந்து கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து காயலாங்கடைக்கு போகக்கூடிய அந்த இரும்பு கடைக்கு போகக்கூடிய அந்த ஆம்புலன்ஸ் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா பட்டி டிங்கரிங் பண்ணி பாலா அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இப்படி இருக்கும் ஏன் வந்து கொடுக்குறாங்க, எதற்காக வந்து வேறு ஆளுங்க வந்து இவருக்கு வந்து காசு கொடுக்குறாங்க, அப்படி கொடுக்குறத தான் கொடுக்குறாங்க, எதுக்கு இந்த மாதிரி வந்து போலியான ஆம்புலன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற இந்த கேள்வியெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து எழும்ப ஆரம்பிச்சது. அப்போ தான் வந்து தெரிஞ்சுது, உமாபதி அவர்களே வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, CSR fund அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபண்டு வந்திருக்கு. இதை பற்றி நான் உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி சொல்கிறேன். அவர் வந்து கொஞ்சம் எலாபரேட் பண்ணி சொல்லியிருப்பார். நான் உங்களுக்கு வந்து முடிஞ்சால் சிம்பிளாக வந்து சொல்ல பார்க்குறேன். CSR fund அப்படின்னா என்ன அப்படின்னா, கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு பெரிய நிறுவனம் இருக்குது அப்படின்னா ஒரு 10 கோடி ரூபாய் வந்து இயர்னிங்ஸ் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ அந்த 10 கோடி ரூபாயில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சம்திங் 10% நினைக்கிறேன். ஸோ 10 கோடி ரூபாய் வந்து அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வருது அப்படின்னா அந்த 10 கோடி ரூபாயில் 20 லட்சம் ரூபாய் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கோ இல்லை வந்து ஏதாவது ட்ரஸ்ட்டுக்கோ ஏதோ ஒரு விஷயம் மக்களுக்காக வந்து அதை வந்து பயன்படுத்தணும். ஸோ அதுதான் வந்து CSR fund அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் மாதிரி நிறைய கம்பெனிகள் சென்னை முழுக்கவே வந்து எக்கச்சக்க கம்பெனிகள் இருக்குது. எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா கம்பெனிகள் வந்துருக்கு. கம்பெனிகள் இருக்குது அப்படின்னா ஸோ அந்த ஃபண்டை வந்து கணக்கு காட்டணும். எப்போ அப்படின்னா இன்கம் டேக்ஸ் ரைடு வருது, இல்லை வந்து டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து கணக்கு வந்து கேட்குறாங்க அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல அந்த CSR fund வந்து எவ்வளோ வந்து நீங்கள் வந்து செலவு பண்ணியிருக்க அதுக்கான டாக்குமெண்டேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்களாம். ஸோ அதற்காக தான் ஒரு சில தனியார் நிறுவனங்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி CSR ஃபண்டுன்றதை வந்து ட்ரஸ்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதே மாதிரி வந்து அந்த ஏரியா வில்லேஜ் இருக்குது அப்படின்னா அந்த வில்லேஜில் வந்து ஏதாவது சாலை வசதி போடுறாங்க, இல்லை ஏதாவது ஒரு சில பேரிகார்ட்ஸ், அதாவது 2 ரோடு இருக்குன்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த பேரிகார்டு மாதிரி போட்டு பூச்செடியில் வைப்பாங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்களை வச்சு வந்து பண்ணுவாங்க, கட்சி தலைவர்களை வச்சு வந்து பண்ணுவாங்க. கார்ப்பரேட் நிறுவனம் நேரடியாக வந்து செய்யாது. அதன் மூலியமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க அந்த அரசியல்வாதிகளை வச்சே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கம்பெனியுமே தனக்குன்னு வரக்கூடிய ஒரு ப்ராஃபிட்டில் ஒரு குறிப்பிட்ட அளவு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து CSR ஃபண்டாக கொடுக்கணும், மக்களுக்கு வந்து அவங்க வந்து உதவி பண்ணணும். ஸோ அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம பாலா அவர்கள் வந்து மாட்டிருக்காரு. இப்படி தான் ஒரு குறிப்பிட்ட தனியார் நிறுவனம் பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட தனியார் நிறுவனம் ஒரு குறிப்பிட்ட பங்க், அதாவது பல்காக நிறுவனங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா பாலா அவர்களை வந்து செலக்ட் பண்ணி இந்த மாதிரி பாலாவுக்கு வந்து இந்த அமௌண்ட்டை வந்து கொடுத்து பாலா மூலியமாக இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க. அதுலேயும் வந்து எதற்காக வந்து போலி ஆம்புலன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆம்புலன்ஸையும் வந்து இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்களால வந்து கணக்கு காட்ட முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம் அப்படின்னா ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ஒரு 20 லட்சம் வந்து கணக்கு காட்டலாம், ஈஸியாக வந்து கணக்கு காட்டலாம். ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் வந்து பட்டி டிங்கரிங் பண்ணி ஒரு 2 லட்சம் 3 லட்சத்தை வந்து செலவாயிருக்கு அப்படின்னா 20 லட்சம் வந்து அவங்க வந்து அசால்ட்டாக வந்து கணக்கு காட்ட முடியும். ஸோ 20 லட்சம் அப்படின்னா கணக்கு போட்டுங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 1 கோடி அப்படின்னு சொல்லிட்டு இதுவே வந்து கிட்டத்தட்ட 1.5 கோடி வரைக்கும் நம்மளால் வந்து ஈஸியாக வந்து கணக்கு காட்ட முடியும். ஸோ அவங்க ஒரு 10 கோடி ரூபாய் வரைக்கும் கணக்கு காட்டணும், ஒரு 10 நிறுவனங்கள் சேர்ந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு 10 கோடி ரூபாய் வந்து கணக்கு காட்டணும் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஆம்புலன்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு போலியான ஒரு ஆம்புலன்ஸை வந்து உருவாக்கி சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆயிடுச்சு அவ்வளோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கணக்கு காமிச்சு ஈஸியாக வந்து முடிச்சுட்டு போயிட முடியும். ஸோ இப்போ வரைக்குமே பாலா அவர்கள் கொடுத்த அந்த ஆம்புலன்ஸ் வந்து எங்கே இருக்குது, என்ன கோடில் வந்து ஓடுது. இப்போ வந்து ஒரு ஆம்புலன்ஸ் இருக்குது அப்படின்னா ப்ரைவேட் ஆம்புலன்ஸே பார்த்தீங்கன்னா 108ன்னு போட்டு கவர்மெண்ட் கூட டைப் ஆகி அவங்க வந்து பண்ணுறாங்க. ஸோ தானே இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா நானே வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து வாங்கி அதில் வந்து எல்லாத்தையும் வந்து எல்லா வசதிகளும் வந்து ஏற்படுத்தி நான் வந்து கவர்மெண்ட் கூட வந்து டைப் ஆனேன் அப்படின்னா, ஸோ நான் வந்து ஒரு காலுக்கு வந்து போயிட்டு வந்தேன் அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க. அது வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து வரும். நான் வந்து யாருக்கிட்டையும் வந்து வாங்கக்கூடாது, எனக்கு கவர்மெண்ட் மூலியமாக வந்து ஒரு சேலரி மாதிரி வந்து வரும். ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து எதை கூடயுமே வந்து லிங்க் ஆக கிடையாது. ஒன்று ப்ரைவேட் நிறுவனத்து கூட இருக்காங்களா, இல்லை வந்து கவர்மெண்ட் நிறுவனத்து கூட இருக்காங்களா, 108ல் இருக்காங்களா, எதுவுமே வந்து கிடையாது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கணக்குக்கு மட்டுமே இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் பாலா அவர்கள் மாட்டிருக்கிறது அப்படின்னா நல்லா தொக்கா வலையில் வந்து மாட்டிருக்காரு. இவரை வச்சு யார் யாரெல்லாம் வந்து காய் நகர்த்தினாங்களோ அவங்களாம் வந்து ஈஸியாக வந்து நவுந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த இடத்துல மாட்டினது யாரா அப்படின்னா அது வந்து நம்ம பாலா தான். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் சொல்லிட்டு ஒரு ஆப்பு, அதாவது ஃப்ளிப்கார்ட்டு, அமேசானு, மிந்த்ரா மாதிரியான பொருட்களை சேல் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பை பார்த்தீங்கன்னா நம்ம பாலா அவர்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த ஆப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து மூட்டையை கட்டு ஓட்டாங்க. இன்றைக்கி வெப்சைட்டு ஆப் எல்லாமே இருந்தாலுமே அவங்க வந்து பல கோடி ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பணத்தை வந்து ஆட்டியை போட்டு அவங்க வந்து ஓடிட்டாங்க. ஆனால் இது தெரியாமல் அவங்க கிட்ட வந்து ஒரு 50,000 1 லட்சம் அந்த மாதிரி வந்து வாங்கி தான் இவர் வந்து அட்வர்டைஸ் வந்து பண்ணியிருப்பாரு. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா ஃபேக்கான கேமிங் ஆப்ஸும் இந்த மாதிரியான ஒரு சில நம்பகத்தன்மையற்ற ஆப்ஸ்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாலா அவர்கள் வந்து விளம்பரப்படுத்தியிருக்காரு அப்படின்ற இந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் தொடர்ச்சியாக வந்து எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. எந்த நிறுவனம் இவருக்கு வந்து உதவி பண்ணாங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்தது, எதுவுமே வந்து தெரியாது. போகக்கூடிய நாட்களில் இதை போலீஸே வந்து வாண்டடாக முன் வந்து இதை வந்து வழக்காக வந்து எடுத்து விசாரிக்கக்கூடிய பட்சத்தில் தான் நம்மளுக்கு தெளிவாகவே வந்து தெரியும். ஏன் அப்படின்னா இது வந்து பெரிய ஸ்கேமு. வேறு ஏதாவது பண்ணுறனா கூட பரவாயில்ல, ஆம்புலன்ஸ் கொடுக்குற ஆம்புலன்ஸ் வந்து உயிர் காக்கக்கூடிய ஒரு வாகனம், அந்த உயிர் காக்கக்கூடிய வாகனமே வந்து ஒரு போலியானது அப்படின்னா அதை வந்து யாராலுமே வந்து ஜீர்ணிக்க முடியாது. இதில் வந்து ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு, இதை வந்து கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன், இதுக்கு ஒரு 4 கேமரா வச்சு வீடியோ எடுத்து அதை வந்து சோசியல் மீடியாவில் போட்டு பப்ளிசிட்டி பண்ணிக்கிறேன் அப்படின்றதெல்லாம் யாராலையும் வந்து ஏற்றுக்க முடியாது. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக போலீஸ் களத்தில் இறங்கி இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரிய வரும்.